தற்போது நாடு முழுவதும் கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. அதன் காரணமாக கால்நடைகள் குறைவான பாலையே தருகின்றன என்றே சொல்லலாம். இது கால்நடை வளர்ப்பவர்களுக்கு சிக்கலான பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. ஆனால் தற்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்துள்ளது. இனியும் இந்த சிக்கலை நினைத்து கவலைப்பட வேண்டியதில்லை. சில சிறப்பு உணவு பழக்கங்கள் மற்றும் செயல்பாடுகளை மேற்கொள்வதன் மூலம் பசு மற்றும் எருமைகளின் பால் உற்பத்தியை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் பாலின் ஊட்டச்சத்து மதிப்பையும் அதிகரிக்க முடியும். முதலில் கோடை காலத்தில் கடுமையான வெப்பம் நிலவுவதால் பெரும்பாலான கால்நடை விவசாயிகள் பெரும் பிரச்சனையை எதிர்கொள்கின்றனர். இந்த மாதிரியான சமயங்களில் கால்நடைகள் நோய்வாய்ப்படுகின்றன அல்லது அவற்றின் பால் உற்பத்தி குறைகின்றன. இதன் காரணமாக கால்நடை வளர்ப்போரால் சரியான லாபம் ஈட்ட முடியாமல் போகிறது என நாகர்பல்லியாவில் உள்ள அரசு கால்நடை மருத்துவமனையின் முதன்மை துணை கால்நடை மருத்துவ அதிகாரி டாக்டர் எஸ்.டி. திவேதி கூறுகிறார். கால்நடைகள் குறைவாக பால் கொடுத்தால் அதற்கு வெல்லம் கலந்த சாறு கொடுக்க வேண்டும் என நாகர்பல்லியாவில் உள்ள அரசு கால்நடை மருத்துவமனையின் முதன்மை துணை கால்நடை மருத்துவ அதிகாரி டாக்டர் எஸ்.டி. திவேதி கூறுகிறார். இப்படி கொடுப்பதால் கால்நடைகளின் உடல் சூடு தணிவதோடு அதிகமான ஆற்றலும் கிடைக்கும். இதன் காரணமாக பசுவின் பாலும் கணிசமாக அதிகரிக்கிறது. இது தொடர்ச்சியாக கடைபிடிப்பதன் மூலம் கால்நடைகளுக்கு மறுபடியும் இதுபோன்ற பால் பிரச்சனைகள் எதுவும் வராமல் தடுக்க முடியும். உதாரணமாக 6 மாதங்களுக்கு ஒருமுறை குடற்புழு நீக்கத்திற்கான மருந்துகள் கொடுக்க வேண்டும். இதற்கு இணையாக கால்சியம் மற்றும் 100 மில்லி மல்டி வைட்டமினையும் சேர்த்து காலை மாலை கொடுத்து வந்தால் பால் உற்பத்தி அதிகரிக்கும். அது மட்டுமின்றி பாலின் தரமும் ஊட்டச்சத்து நிறைந்ததாக இருக்கும். பால் உற்பத்தியை அதிகரிக்க கால்நடைகளுக்கு கால்நடை தீவனம் கொடுக்க வேண்டும். சமச்சீர் உணவு மிகவும் முக்கியமானது. உதாரணமாக தானியங்கள், பருப்பு வகைகள் மற்றும் எண்ணெய் கலவை பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பசுமாடு 3 லிட்டர் பாலும் ஒரு எருமை 4 லிட்டர் பாலும் கொடுத்தால் 1 கிலோ கால்நடை தீவனம் மற்றும் 1 கிலோ அளவில் கொடுக்க வேண்டும். ஒருவேளை கால்நடைகள் கன்று ஈன்றுவதாக இருந்தால் அந்த கன்றுக்குட்டிக்கும் சேர்த்து தனியாக 1 கிலோ தீவனம் அவசியம் கொடுக்க வேண்டும் என கால்நடை மருத்துவர் திவேதி தெரிவித்தார்.